ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ஜம்மு-காஷ்மீர் pahalgam பகுதியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அதன் விவரம்: ஜம்மு-காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் இறந்தவர்கள் குடும்பங்களுக்கும் இந்தியா, நேபாள அரசுக்கும் ஐநா பாதுகாப்பு சபை இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வாழ்த்துகிறோம். சர்வதேச அமைதிக்கும் பாதுகாப்புக்கும் பயங்கரவாதம் எல்லா வடிவிலும் கடும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத செயலுக்கு காரணமானவர்கள், அதற்கு ஆதரவாக இருந்தவர்கள் அனைவரையும் நீதி முன் நிறுத்த வேண்டும். இந்த படுகொலைகளுக்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் பொறுப்பேற்க வேண்டும். எந்த பயங்கரவாத செயல்களை யார் செய்திருந்தாலும், எங்கே எப்போது செய்திருந்தாலும் அதை நியாயப்படுத்த முடியாதவை என ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை தெரிவித்துள்ளது.